ஆளையே சாப்பிடக்கூடிய ஒரு மர்ம மலை கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல நிறைய மர்மங்கள் இருக்கு. ஆனா சிலத நம்புறோம், மீதி சிலத நம்ம மறுக்கிறோம். அப்படி ஒரு மர்மத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இத நீங்க நம்புறீங்களா நம்பலையா அப்படின்னு வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கடைசியில கமெண்ட் சொல்லுங்க. கோயம்புத்தூர் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நகரம். தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்னு புகழப்படுற கோவை நகரத்தை தான் மக்கள் அதிகமா தேர்வு செய்வாங்க சுற்றுலா அப்படின்னாலும் சரி. பக்கத்துல ஊட்டி, குன்னூர், அவலாஞ்சி, கோத்தகிரி, பவானி, கொடநாடு, கூடலூர் அப்படின்னு நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரலாம். அப்படி ஊட்டிக்கு போகக்கூடிய வழியில ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் நம்மள ஆச்சரியத்துக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கக்கூடிய இடமா இருக்கு. இந்த இடத்துக்கு போனவங்க எல்லாருமே மர்மமான முறையில மறைஞ்சு போயிருவாங்களாமா. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஊட்டியில இருந்து கூடலூர் போற சாலையில இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுல ஊசிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் போயிட்டு இருக்காங்க. அங்க போய் செல்ஃபி எடுக்கவும் பொழுது கழிக்கவும் சுற்றுலா பயணிகள் ரொம்ப ஆர்வத்தை காட்டுறாங்க. அந்த இடத்தை பத்தி அங்க போன ஒருவர் சொல்றத அவரு சொல்ற மாதிரியே அப்படியே பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டி போன நாங்க நண்பரோட வேண்டுகோளுக்கு இணங்க போன இடம் ஏமாற்றத்தை கொடுக்கல. கோயம்புத்தூர்ல இருந்து குடும்பம்பாளையம், கோவில்பாளையம், கணேசபுரம், அண்ணனூர் வழியா மேட்டுப்பாளையத்துக்கு போனோம். அங்க ஒரு கடையில டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்க இருந்து ஊட்டி நோக்கி பயணத்தை தொடங்கினோம். மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஆனா மலைப்பாதை அப்படிங்கறதுனால போற நேரத்தை பொறுத்து நேரம் மாறுபடும். நாங்க ரெண்டரை மணி நேரத்துல ஊட்டிக்கு போனோம். வழியில குன்னூர் பக்கத்துல ஒரு சின்ன விபத்து. அவங்களுக்கு உதவி செய்ய வண்டியை நிறுத்துறதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த வேலையில டீ குடிச்சிட்டு திரும்ப கிளம்பணும். ஆனா நண்பர் ஊட்டிக்கு போயிட்டு பக்கத்துல இருக்கிற கூடலூருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதும் எங்க கூட இருக்கிற இன்னொரு நண்பர் அதுக்கு உடன்படல. நான் வழியில இறங்கிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. எப்படியோ அவரை சமாளிச்சு கூட்டிட்டு போயிட்டோம். ஊட்டியில பல இடங்கள் இருந்தாலும் நாங்க எங்கெல்லாம் போறது அப்படின்னு முடிவு செஞ்சிட்டோம். நண்பர்கள் சிலர் காட்டுக்குள்ள ஒரு நடைப்பயணம் போலாம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் என் அம்மா கூட வந்திருந்தனால அவரை தனியா விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னேன். அதை தவிர்த்து ஏரிகள், சிகரங்கள், பூங்காக்கள், அணைகள், ஷாப்பிங் அப்படின்னு எல்லாமே நல்லபடியா போச்சு. முன்னாடி சொன்ன மாதிரி ஊட்டியில இருந்து கூடலூர் போலாம் அப்படின்னு கிளம்பணும், வர முடியாதுன்னு அடம்பிடிச்ச அந்த நண்பர் ஊட்டியில இருந்தே ஊர் திரும்பிட்டாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் எங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிச்சு. இருந்தாலும் அதுதான் எங்களை ஊட்டி தாண்டி இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க வச்சிச்சு. ஊட்டியில இருந்து கூடலூர் போற வழியில இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஊசிமலை அடைந்தோம். இங்க நிறைய சிறப்பான இடங்கள் இருக்கு. இயற்கை அழகு கொட்டி கிடக்கக்கூடிய அந்த சாலையில பைகாரா நடுவட்டம், தவளை மலை, ஊசிமலை அப்படின்னு நிறைய இடங்களை கடந்தோம். ஊசிமலையை ஒட்டி இருந்த மலைதான் அந்த மர்ம மலை. இந்த மலையை பத்தி தான் ஊட்டியில இருந்து வீடு திரும்பின அந்த நண்பர் சொல்லியிருந்தாரு. அங்க போகவே கூடாது அப்படின்னு எங்க கிட்ட சொல்லியிருந்தாரு. அவரோட அன்பு கட்டளையை ஏற்று நாங்க போக மாட்டோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருந்தேன். ஆனா எல்லா நண்பர்கள் கூட்டத்திலயும் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, எங்க போக கூடாது அப்படின்னு சொன்னாலும் அங்கதான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல கூட பேய், மந்திரம், மாந்திரீகம் அப்படின்னு விளையாடாதீங்க.
வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அங்க வந்த ஒருத்தரோட பேச்சுலதான் தன்னுடைய எண்ணத்தை மாத்திக்கிட்டாரு. அந்த மலையில துளி கூட யாரையோ பார்த்து விட முடியாது. இவ்வளவு ஏன் விலங்குகள் நடமாட்டம் கூட இருக்காது. அந்த பகுதி குறிப்பிட்ட எல்லைக்கு மேல யாரும் போறது கூட இல்ல. அப்போ குறுக்கிட்ட என்னுடைய நண்பர் மீறி போனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்க, அவரோ அங்க போனவங்க யாருமே திரும்பி வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இதோட உண்மையான காரணம் என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரெண்டு பேர் ஒரு வனக்காவலர் இந்த காட்டுக்குள்ள போய் மலையேறி இருக்காங்க அப்படின்னும் அதுக்கு பின்னாடி அவங்க திரும்பவே இல்ல அப்படின்னும் சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு கதை இருக்கு. இந்த மலையில ஒரு வித மூலிகை செடி இருக்கு, அதுதான் அங்க போறவங்களை மறைச்சு வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற கதைகளை நம்ப முடியலதான். ஆனா இத்தனை பேர் நம்புறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ப மறுக்கவும் முடியல. ஒருவேளை யாராவது இந்த மலைக்கு போக திட்டம் போட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு கிளம்புங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.